Dr. Rajendra Prasad இவர் தான் வந்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட். ஒரு காமான லீடர், ஆனால் அயன் போல ஒரு will power உடையவர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து எப்போ பிறந்தார்னா 1884இல் Bihar இல். அவர் ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு. அவருடைய எஜுகேஷன் லெவல் எப்போவுமே வந்து டாப்பில் தான் இருக்கும். ஆனால் பிரிட்டிஷ் ரூல் பண்ணுறதை பற்றி அவர் பார்த்த உடனே இன்ஜஸ்டிஸ், ஆனால் பிரிட்டிஷ் ரூல் பண்ணுறதை பற்றி அவர் பார்த்த உடனே அவருடைய லைஃப் பார்த்து அப்படியே சேஞ்ச் பண்ணுறாரு. மகாத்மா காந்தியோட இன்ஃப்ளூயன்சரில் சம்பாரண் அண்ட் நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணார். அவர் வந்து ஃபாலோவர் ஆஃப் ட்ரூத் அண்ட் சிம்பிளிசிட்டியாக இருக்கிறவர். எப்போவுமே ஜெயிலில் இருந்தாலும் அவருடைய ஸ்பிரிட் நெவர் ப்ரோக், எப்போவுமே உடஞ்சது இல்லை. அவர் பிலீவ் பண்ணது நேஷன் ஃபர்ஸ்ட் செல்ஃப் லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே சொல்லிட்டு இருப்பார். 1947இல் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் அவர் தான். அவருடைய லீடர்ஷிப்பில் தான் கான்ஸ்டியூஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. வந்து one of the strong democratic nation ஆகிறதுக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், இதுதான் அவருடைய எப்போவுமே ஸ்டைலாக இருக்கும். அவருடைய ஹானஸ்ட்டும் டெடிகேஷனுக்கும் இந்தியாவுக்கு ஒரு எக்ஸாம்பிள். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து the president who lived like a servant of the nation. அதாவது வந்து ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சர்வெண்ட்டாக மக்களுக்கு எப்பவுமே பணி புரியணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார்.
तेरी हवा उधार।